தமிழ்நாடு சுயநிதி கலை அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரிகளின் சங்கம் மாநில பல்கலைக்கழக சட்டத்தில் சமீபத்தில் கொண்டுவரப்பட்ட பிரவுன்ஃபீல்டு பல்கலைக்கழகம் தொடர்பான திருத்தம் குறித்து தமிழ்நாடு முதல்வர் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு விரிவான பிரதிநிதித்துவத்தை சமர்ப்பித்துள்ளது. இந்த திருத்தத்தின் மூலம் பிரவுன்ஃபீல்டு பல்கலைக்கழகங்கள் என்ற புதிய கருத்து அறிமுகப்படுத்தப்பட்டதுடன் அவற்றை நிறுவுவதற்கான குறைந்தபட்ச நில தேவைகளும் மாற்றப்பட்டுள்ளன. இதன்படி நகராட்சி பகுதிகளில் 25 ஏக்கர், டவுன் பஞ்சாயத்து பகுதிகளில் 35 ஏக்கர், கிராமப்புறங்களில் 50 ஏக்கர் என நிலத்தள அளவு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்ட திருத்தத்தின் நோக்கம் தகுதியான நிறுவனங்களுக்கு ஆதரவளிப்பதுடன் பிற மாநிலங்களின் விதிமுறைகளுடன் ஒத்துப்போகும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நிலப்பரப்பில் உள்ள வேறுபாடு தமிழ்நாட்டின் உயர்கல்வி கட்டமைப்பில் சமத்துவமின்மையை உருவாக்கக்கூடும் என சங்கம் எச்சரித்துள்ளது. தமிழ்நாடு சுயநிதி கலை அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரிகள் சங்கத்தின் 21வது ஆண்டு பொதுக்குழு கூட்டம் அக்டோபர் 24 அன்று நடைபெற்றது. கூட்டத்தில் மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களுக்கும் ஒரே விதமான விதிமுறைகள் மற்றும் தரநிலைகள் அமல்படுத்தப்பட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், தற்போதைய சட்ட திருத்தம் தனியார் மற்றும் உதவி பெறும் கல்லூரிகளை பிரவுன்ஃபீல்டு பல்கலைக்கழகங்களாக மாற்ற அனுமதிப்பது கல்வித்துறையின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். எனினும் நில அளவுகளில் உள்ள வேறுபாடு கல்வி நிறுவனங்களுக்கிடையே போட்டி சமநிலையை பாதிக்கும் என தெரிவித்துள்ளது. மேலும் அனைத்து உயர்கல்வி நிறுவனங்களும் 1956 பல்கலைக்கழக மானியக்குழு சட்டம் மற்றும் மாநில சட்டத்தின் கீழ் ஒரே தரநிலைகளில் செயல்பட வேண்டும் எனவும் சட்ட திருத்தத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு சங்கம் அரசிடம் கோரியுள்ளது.